வேலூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகம் குடியாத்தம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம், தங்கம் நகர், பெரியார் நகர், போஸ்ட் பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், ஆண்டுதோறும் பொங்கலுக்கு வேட்டி சேலை வழங்குவதாகவும் மருத்துவமனையில் இலவச சிகிச்சை அளிப்பதாகவும் உறுதியளித்தார்.
ஒவ்வொரு பொங்கலுக்கும் இந்த அண்ணனுடைய சீதனம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வேட்டி சேலை அடுத்த பொங்கல்ல இருந்து கொடுக்கப்படுமா? அது என்னுடைய இதுல இருந்து கொடுக்குறோம். அதனால ஆறு தொகுதியை எம்பி ஆபீஸ் திறப்போமா. ஆபரேஷனுக்காக நீங்க எந்த செலவும் பண்ணாதீங்கம்மா. நேரா என்னுடைய மருத்துவமனைக்கு வாங்கம்மா. எல்லா செலவும் பார்த்துக்கிறோம். எல்லாமே ஆபரேஷனும் எதுவாக இருந்தாலும் பெண்களுக்கே உண்டான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் பார்த்து உங்களை பண்ணித்தரேம்மா. அதனால தாமரைக்கு வாக்களிங்கள். பாரத பிரதமர் அங்க மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வரணும். இங்க வந்து ஏ சண்முகம் வெற்றி பெறணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.